அனைவருக்கும் வணக்கம். விஜயதரங்கிணி அத்தியாயம் 53. நெஞ்சில் நிறைந்தவள் நினைவு மலரானாள். படைத்தலைவன் சொன்னது விஜயதரங்கிணிக்கு நன்றாகவே புரிந்தது. அப்படி புரிந்ததால் அதை ஜீரணித்துக் கொள்ள இயலாமல் திணறினாள். படைத்தலைவனின் திட்டப்படியே தான் கொற்கை துறைமுகத்தில் பாண்டிய மன்னரை தடை செய்ய முயலும் போது அவருடன் நேருக்கு நேர் மோத வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அதை தெளிவாக உணர்ந்து கொண்ட விஜயதரங்கிணி, வேண்டாம் பிரபு, என்னால் பாண்டிய மன்னரை தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவிற்கு எனக்கு சக்தியும் கிடையாது என்றாள் மெதுவான குரலில். இதோ பாரு விஜயதரங்கிணி, பாண்டிய மன்னரை எதிர்த்து போரிடும்படி உன்னை நான் கட்டாயப்படுத்த முயன்றால் அது தவறான செயலாகும். வெள்ளூர் போரில் ஏற்பட்ட தோல்வி அவர் உள்ளத்தில் வெறியூட்டி விவேகமற்ற செயலில் இறங்கும்படி அவரை தூண்டியுள்ளது. பாண்டிய மன்னரின் மனதை பாண்டிய நாட்டு பிரஜையாகிய உன்னால் மாற்ற முடியும் என்று என்னுடைய உள்ளுணர்வு கூறுகிறது. அவர் மனம் மாறும் பட்சத்தில் ஈழத்து நட்பை உதறிவிட்டு சோழ மன்னரின் நட்பை நாடுவார். அப்படி ஒரு நிகழ்ச்சி மட்டும் நடைபெறுமானால் அது பொன்னேடுகளில் பொறிக்கப்படும். பாண்டிய நாட்டிற்கு பிற்காலத்தில் ஏற்பட போகும் களங்கம் அறவே நீக்கப்படும். ஏதோ கனவுலகத்தில் இருந்து பேசுவதை போன்று பேசினான் சோழர் படை தலைவன். அப்படியும் நடக்குமா? நடக்க முடியுமா? விஜயதரங்கிணி வியப்புடன் வினவினாள். பாண்டிய மன்னர் ஈழத்து அரசரிடம் கை கட்டி நிற்பதை நீ விரும்புகிறாயா? கூடாது, கூடவே கூடாது. அது கேவலம். கரங்களால் காதுகளை இறுக மூடிக்கொண்டாள் விஜயதரங்கிணி. அப்படிப்பட்ட ஒரு இழிநிலை ஏற்படுவதற்கு நாம் விடக்கூடாது விஜயதரங்கிணி என்று சொன்ன தீரஞ்சென்னி, நீ துறைமுகத்துக்கு அண்மையில் உள்ள தோப்பினுள் விராட வல்லாளனுடனும் அவனை சார்ந்த பரதவர்களுடனும் நிற்க வேண்டும். பாண்டிய மன்னர் ஆபத்து உதவிகளுடன் அங்கே வருவார். நீ மட்டும் முதலில் சென்று அவரிடம் சோழ மன்னரின் நட்பினை விரும்பும் நல்லெண்ணத்தை நயமுடன் எடுத்துரைத்து பார். உன்னுடைய முயற்சி பலிக்காவிட்டால் என் உயிர் பலியாகும் என்றாள் விஜயதரங்கிணி. சேச்சே, அந்த அளவுக்கு பாண்டிய மன்னர் கொடியவரல்லர் என்றான் திடமான குரலில் தீரஞ்சென்னி. அப்போது விராட வல்லாளனும் வித்யதாரிணியும் அங்கே வந்தனர். வாருங்கள் பிரபு, வாருங்கள் என்று வரவேற்ற விராட வல்லாளனிடமும் தன்னுடைய திட்டத்தை விவரித்தான் சென்னி பேரரையன். என்னை சார்ந்த பரதவ வீரர்கள் கொற்கையில் இருக்கிறார்கள். நீங்கள் சொன்னபடியே அவர்களையும் அழைத்துக் கொண்டு இவர்களுக்கு துணையாக செல்கிறேன் என்று எவ்வித மறுப்பும் சொல்லாமல் உடனே ஒப்புக்கொண்டான் விராட வல்லாளன். படைத்தலைவரே, நானும் விஜயதரங்கினியுடன் செல்கிறேன் என்றாள் வித்யதாரிணி. வேண்டாம் சகோதரி, அங்கே என்ன நடக்கும் என்பதை சட்டென இடைமறித்தாள் வித்யதாரிணி. விஜயதரங்கிணி, மரணத்தை கண்டு அஞ்சும் கோழையாக நான் வளர்க்கப்படவில்லை. ஈழப்படை தலைவர் உணவுடன் வீர உணர்வையும் சேர்த்தே ஊட்டி என்னை வளர்த்திருக்கிறார்.
ஏதோ சிந்தித்தான் தீரன் சென்னி. பிறகு சிந்தனையிலிருந்து விடுபட்டவனாக, ஆம், வித்யதாரிணியும் உன்னுடன் வருவது நல்லதுதான். அதனால் ஏற்படும் விளைவுகளை பற்றி நிதானமாக சிந்தித்து செயலாற்றுவதற்கு இப்பொழுது போதிய அவகாசம் இல்லை என்று சொன்னான். நாங்கள் எப்பொழுது புறப்பட வேண்டும் பிரபு என கேட்டான் விராட வல்லாளன். இப்பொழுதே புறப்பட வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை உடனே செய் என்றான் தீரன் சென்னி. விராட வல்லாளனும் வித்யதாரணியும் உள்ளறையை நோக்கி சென்றனர். அவர்கள் இருவரும் கண் பார்வையிலிருந்து மறைந்ததும் விஜயதரங்கிணியின் அருகில் நெருங்கி அவளை உற்று பார்த்தான் சென்னி பேரரையன். விஜயதரங்கிணி, உன்னுடைய தந்தையிடமும் தாயிடமும் விடைபெற்றுக் கொண்டு புறப்படு. நான் குறிப்பிட்டபடி தோப்பிற்கு நடுவே பாண்டிய மன்னரின் வரவை எதிர்நோக்கி காத்திரு. நானும் விரைவிலே சோழ வீரர்களுடன் மாற்றுடையில் கொற்கைக்கு வந்து விடுகிறேன். அச்சமின்றி செயல்படு. உனக்கு பின்னால் இந்த சோழப்படை தலைவனின் வலுவான கரங்கள் எந்த சமயத்திலும் உன்னை காப்பாற்ற தயாராக இருக்கின்றன என்பதை மறந்து விடாதே. உறுதியான குரலில் சொன்ன தீரன் சென்னி மூர்க்கத்தனமாக அவளை இறுக அணைத்து அவளது நெற்றியில் தன் இதழ்களை பதித்தான். அடுத்த கணம் அவளை விடுவித்து விட்டு திரும்பி வேகமாக விடுதியின் வாயிலை நோக்கி சென்று தன் புரவியில் தாவி ஏறினான். முன்னங்கால்களை தூக்கி கணித்த அந்த வெள்ளை நிற புரவி வெள்ளூரை நோக்கி விரைந்தது. அவன் தன்னுடைய கண் பார்வையிலிருந்து மறையும் வரையில் அவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்த விஜயதரங்கிணியின் உதடுகள், நாட்டுக்காக மட்டுமன்று பிரபு, உங்களுக்காகவும் என் உயிரை தியாகம் செய்ய தயாராகவே இருக்கிறேன். அந்த தியாகத்தின் விளிம்பில் நம்முடைய உணர்வுகள் சங்கமமாகட்டும் என்ற வார்த்தைகளை மிக நிதானமாக உதிர்த்தன. சோழர் படைத்தலைவனின் திட்டப்படியே அன்றைக்கு நகைவேற் செழியரிடமும் ரோஹிணி தேவியிடமும் விடைபெற்றுக் கொண்ட விஜயதரங்கிணி வித்யதாரணியையும் விராட வல்லாளனையும் உடனே அழைத்துக் கொண்டு தேரில் கொற்கை நோக்கி பயணமானாள். வழியில் எங்குமே தங்காமல் மிக விரைவாக கொற்கை துறைமுகத்திற்கு போய் சேர்ந்த மூவரும் அங்கிருந்த பரதவ வீரர்களையும் அழைத்துக் கொண்டு தீரன் சென்னி குறிப்பிட்ட தோப்பிற்குள் நுழைந்து பாண்டிய மன்னரின் வருகையை எதிர்நோக்கி காத்திருந்தனர். அவர்கள் அங்கு போய் சேர்ந்த அடுத்த நாள் மாலையே பாண்டிய மன்னர் ராஜசிம்மன் ஆபத்து உதவிகள் பின்தொடர புரவியில் வந்து இறங்கினார். அவருடைய கையில் சுந்தர மணிமுடியும் இந்திர ஆரமும் அடங்கிய பேழை இருந்தது. பாண்டிய மன்னரை அழைத்துச் செல்ல மரக்கலம் தயாராக இருந்தது. மரக்கலத்தை நோக்கி நீண்டு கிடந்த மணற்பரப்பில் நடக்கத் தொடங்கினார் பாண்டிய மாமன்னர். தான் மறைந்திருந்த இடத்தை விட்டு வெளியே வந்த விஜயதரங்கிணியின் விழிகளில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்ட பேழை அவளுடைய உணர்வுகளில் புதியதோர் எழுச்சியை உண்டாக்கியது. அடுத்த கணமே தன்னை மறந்தாள் விஜயதரங்கிணி. மணல் பரப்பில் நடந்து சென்று கொண்டிருந்த பாண்டிய மன்னரை நோக்கி விரைந்து ஓடியவள் மன்னருக்கு முன்னால் சென்று நின்று கைகள் இரண்டையும் விரித்து அவரை மேலே செல்ல விடாமல் வழிமறித்து நின்றாள். திடீரென யாரோ ஒரு பெண் ஓடி வந்து தன்னை வழிமறிக்கவே என்னவென புரியாமல் திகைத்தார் பாண்டிய மன்னர் ராஜசிம்மன்.
பெண்ணே, யார் நீ? எதற்காக என்னை வழிமறிக்கிறாய்? மன்னவா, பாண்டிய பிரஜைகளுள் நானும் ஒருத்தி. என்னுடைய கேள்விகளுக்கு விடையிறுத்த பின்பு உங்கள் விருப்பம் எதுவோ அதன்படியே செய்யுங்கள். அவளை கூர்ந்து பார்த்தார் ராஜசிம்ம பாண்டியன். பிறகு வருத்தத்துடன், பெண்ணே, நானே பாண்டிய பிரஜையா இல்லையா என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அடுத்தாற் போல விஜயதரங்கினி உத்வேகத்துடன் வீசிய கேள்வி கணைகளுக்கு பதிலிருக்க முடியாமல் திணறினார் ராஜசிம்ம பாண்டியன். இருண்டு கிடந்த பாண்டிய நாட்டை களப்பிரரிடமிருந்து மிகவும் சிரமப்பட்டு கைப்பற்றி மீண்டும் புத்தொளியூட்டி பகை வென்று பலர் புகழ நல்லாட்சி செய்த வீர திருமகன் கடுங்கோனின் வழி தோன்றல்தானே நீங்கள்? ஆம். களப்பிர வம்சத்தை அடியோடு அழித்து வேள்விக்குடி சாசனம் அருளிய பாண்டிய மாமன்னர் நெடுஞ்சடையன் பராந்தகனின் வழி தோன்றல்தானே நீங்கள்? ஆம். தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து யானோ அரசன் யானே கள்வன் என நெஞ்சம் பதறக் கூறி அந்த கணத்திலேயே தன் ஆருயிரை துறந்து நீங்கா புகழ் பெற்ற பாண்டிய மாமன்னர் நெடுஞ்செழியனின் குலத்தோன்றல்தானே நீங்கள்? ஆம் பெண்ணே, ஆம். தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி என மணிவாசகர் அருளி சென்ற பாண்டிய நாட்டின் மானத்தை தயவு கூர்ந்து அழித்து விடாதீர்கள். ஆதி இன்னது என்று ஓதுதற்குரிய வழுதியின் தொழுக்குலத்தின் பெருமையை மண்ணோடு மண்ணாக புதைத்து விடாதீர்கள் அரசே, புதைத்து விடாதீர்கள். மாற்றான் கையில் மணிமுடியை அடைக்கலப்படுத்தி அழியாத அவப்பெயரை ஏற்படுத்தி விடாதீர்கள். தன்னை மறந்து வீறு கொண்டு எழுந்து வேதனை குரலில் கூறிவிட்டு கதறி அழுதாள் விஜயதரங்கினி. அவளுடைய கேள்விக்கணைகளுக்கு பதில் சொல்ல இயலாமல் தலை கவிழ்ந்த ராஜசிம்ம பாண்டியனின் கண்களில் நீர் முத்துக்கள் திரண்டன. அதே சமயம் தோப்புக்குள் சலசலப்பு ஏற்படவே எச்சரிக்கை அடைந்த ஆபத்து உதவிகளில் ஒருவன், மன்னவா, காலதாமதம் செய்யாதீர்கள், விரைந்து மரக்கலத்திற்கு செல்லுங்கள் என்று கூறிக்கொண்டே தன்னுடைய நீண்ட வாளை உருவி சற்றும் எதிர்பாராத விதமாக விஜயதரங்கினியின் வயிற்றில் ஆழமாக பாய்ச்சினான். வேதனை குரலில் முனகிக் கொண்டே கீழ்நோக்கி சரிந்த விஜயதரங்கினியை பூமாதேவி தாங்கிக் கொண்டாள். மண்ணில் குருதிப்படியே சாய்ந்த மங்கை நல்லாள் மன்னரின் பாதங்களை கரங்களால் இறுக பற்றி கொள்ள முயன்றாள். அவளை ஒரு கணம் வேதனையுடன் நோக்கிய வேந்தன் அடுத்த கணமே மரக்கலத்தை நோக்கி விரைந்து சென்றார். அதே சமயம் தோப்புக்குள் இருந்து ஓடி வந்த விராட வல்லாளனும் மற்ற பரதவ வீரர்களும் பாண்டிய ஆபத்து உதவிகளை சுற்றி வளைத்துக் கொண்டனர். சகோதரி என அலறிக்கொண்டே ஓடி வந்த வித்யதாரிணி விஜயதரங்கினியின் அருகில் சென்று மண்டியிட்டு அமர்ந்து அவள் கரத்தை பிடித்துக் கொண்டு கதறினாள். ஆபத்து உதவிகள் அனைவரையும் கொன்று குவித்த விராட வல்லாளனும் பரதவ வீரர்களும் அதற்குள் பாண்டிய மன்னரை ஏற்றிக்கொண்டு மரக்கலம் வெகு தூரம் சென்று விட்டதால் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து நின்றனர். அதே சமயம் சோழ வீரர்களுடன் மாற்றுடையில் புரவியில் வந்து இறங்கிய தீரன் சென்னி, விஜயதரங்கினி என கூவிக்கொண்டே கடற்கரை மணலில் குருதி கொப்பளிக்க விழுந்து கிடந்த விஜயதரங்கினியை நோக்கி ஓடி வந்தான்.
அவளது அருகில் மண்டியிட்டு அமர்ந்தவன் அவளுடைய தலையை தன் மடியில் எடுத்து வைத்துக் கொண்டான். பிரபு, அதோ அதோ தமிழகத்தின் மானம், மரியாதை, கௌரவம் எல்லாம் எல்லாம் மன்னருடன் மரக்கலம் ஏறி சென்று கொண்டிருக்கின்றன. நான் எவ்வளவோ முயன்றும் மன்னரை தடை செய்ய முடியவில்லை என்று வேதனை குரலில் முனகியவள் மெதுவாக வித்யதாரணியின் கரத்தை எடுத்து படைத்தலைவன் கரத்துடன் இணைத்தாள். பிரபு, என் சகோதரியின் மனதிலும் நீங்கள் இடம் பெற்றிருப்பதை இந்த சில நாட்களுக்குள் தெரிந்து கொண்டேன் பிரபு. வித்யதாரணியை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுங். அந்த வார்த்தைகள் முற்று பெறுவதற்குள் விஜயதரங்கிணியின் வாழ்க்கை முற்று பெற்றுவிட்டது. அவளது உயிர் பறவை விண்ணோக்கி பறந்தது. தொலை தூரத்து குரல் ஒலியாக சோக கீதமாக எழுந்து தன் மனதிற்குள் பீரிட்டு எழுந்த உணர்வுகளுடன் விஜயதரங்கிணியின் பாடல் வரிகளும் சங்கமமாகவே திக்கிரமை பிடித்து போய் பீரிட்டு எழுந்த உணர்வுகள் சட்டென வற்றி சுருங்க வெறும் கல்லாய் சமைந்து விட்டான் சோழர் படைத்தலைவன் சென்னி பேரரையன். இத்துடன் நாவல் நிறைவடைந்தது. பின் குறிப்பு: சரித்திர பொன்னேடுகளில் விஜயதரங்கிணியின் பெயர் பொறிக்கப்படாவிட்டாலும் பாண்டிய நாட்டு மக்களின் மன ஏடுகளில் அவளுடைய பெயர் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டது. அதன் பிறகு கிபி 940 கங்க மன்னன் பிருதிவிபதி மரணமடைந்தான். கிபி 949 பல வருடங்களாக படையுடன் தங்கியிருந்த ராஜாதித்தனுடன் அப்போது ராஷ்டிரகூட நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மூன்றாம் கிருஷ்ணன், அதாவது கன்னரதேவன் போர் தொடுத்தான். தக்கோலம் என்ற இடத்தில் நடந்த அந்த போரில் யானையின் அம்பாரி மேல் நின்று போரிட்டுக் கொண்டிருந்த ராஜாதித்தன் பூதுகனின் வாளுக்கு இரையாகி யானை மேல் துஞ்சிய தேவர் என புகழ் பெற்றான். மீண்டும் அடுத்த ஒரு நாவலில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை என்னுடன் இணைந்து பயணித்த வாசக நெஞ்சங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.